அந்த காலத்திலே பார்த்தீங்கன்னாக்கா நீர்நிலையை வந்து யாருமே தொட மாட்டாங்க, நீர்நிலை பக்கமே போக மாட்டாங்க போர் புரியறதுனா கூட. இன்றைக்கி வந்து நம்ம வாழ்க்கை முறையிலேயே நம்ம வந்து நீர்நிலைகளை அழிச்சிட்டு இருக்கோம். ஸோ அதுக்கு வந்து சரியான ஒரு விடிவு காலம் வரணும். அங்கே உள்ள மக்களுக்கு நல்ல ஒரு தங்கும் வசதி எல்லாமே பண்ணி கொடுத்து அது மேற்கொண்டு நம்ம பாதுகாக்கணும். அதில் நாங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். மேற்கொண்டு நிறைய பனை மரங்கள் நடுறது அப்படி சொல்லிகிட்டே போகலாம். பட் ஸ்டில் ஜெயக்குமரன் வந்து எனக்கு ரொம்ப சின்ன வயசுலேருந்தே பழக்கம். அவர் இப்போ இல்லை, முந்தி ஃபேன்ஸ் கிளப்பில் இருக்கும்போதுலேருந்தே அவர் நிறைய பண்ணிகிட்ருப்பார். ஸோ இதேமாரி நல்லா தொடரணும். இப்போ நல்லா கட்சியாக வருது, நிறைய எதிர்பார்க்குறோம். As a public, as a ஒரு நிறைய எதிர்பார்க்குறேன், அவ்வளோ. பொது ஜனமாக பொது ஜனத்துக்காக நல்ல சரியான பாதையை அமைச்சு நல்லா வழி நடத்தணும். நன்றி, வணக்கம், thank you.